ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கே பார்த்தீங்க அப்படின்னா விட்டதை வந்து திரும்ப வந்து சேப்பாக்கத்தில் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். சிஎஸ்கே அணியினுடைய வெற்றினால பாயிண்ட்ஸ் டேபிள் வந்து தாறுமாறாக வந்து மாறி இருக்கு. திரும்ப பார்த்தீங்க அப்படின்னா அந்த டாப் ஃபோருக்குள்ளே சிஎஸ்கே வந்து ரீஎன்ட்ரி வந்து கொடுத்துருக்காங்க. தொடர்ந்து வந்து ஒரு ரெண்டு தோல்வினால பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தடுத்து மற்ற அணிகள் லக்னோவாக இருக்கட்டும், அதேமாதிரி டெல்லியாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கேவுக்கு முன்னாடி வந்து வந்தாங்க. பட் வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்துக்கு வந்து ஒரு காட்டு காட்டி சன்ரைசர்ஸ் வந்து பாவம் அவங்க வந்து ரன் ரேட்டில் படு பயங்கரமாக பார்த்தீங்கன்னா வந்து அடி வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே சைட்லேருந்து பார்க்குறப்ப ரொம்ப கிளாஸாக ஆனது ருத்ராஜ் கெய்க்வாட் தொண்ணூத்தெட்டு ரன்ல வந்து அவுட் ஆயிருக்காரு. இதற்கு முன்னாடி ஐபிஎல்ல தொண்ணூற்றி ஒன்பதுல அவுட் ஆயிருக்காரு. இப்போ இந்த முறை தொண்ணூற்றி எட்டில் ரெண்டு ரன்ல பார்த்தீங்கன்னா செஞ்சுரியை வந்து மிஸ் பண்ணியிருக்காரு. Maybe one or two singles வந்து ஆடி இருக்கலாம். ஆனால் அடிச்சாட ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா அவுட் ஆயிருப்பாரு. ரஹானே படு சொதப்பல் ஒன்பது ரன்ல அவுட் ஆயிருப்பாரு. மிச்சல் இந்த கேம்ல பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்முக்கு வந்திருக்காரு. ஒரு சைடு வந்து பேட்டிங்ல ஐம்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருப்பாரு. இன்னொரு புறம் வந்து பந்து எல்லா யார் எங்கே அடித்தாலும் பார்த்தீங்கன்னா மிச்சலை நோக்கி தான் வந்து பால் வந்து போயிட்டே இருந்துச்சு. எல்லா கேச்சஸுமே இவர் தான் வந்து பிடிச்சாரு. ஹெட்டுக்கு இவர் தான் கேட்ச் பிடிச்சாரு, அபிஷேக் சர்மாவுக்கும் இவர் தான், கிளாசனுக்கும் இவர் தான், ஷபாஸ் அகமதுக்கும் இவர் தான், அடுத்து வந்து கம்மின்ஸுக்கும் வந்து இவர் தான் வந்து கேட்ச் பிடிச்சிருப்பாரு. ஸோ எங்கே இருந்தாலும் வந்து கேட்சை பிடிச்சிக்கிட்டே வந்திருந்தார். ஸோ வந்து செம்மையாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த கேமில் மிச்சல் வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு, திரும்ப ஃபார்முக்கு வந்திருக்காரு. அதேமாதிரி நம்மளுடைய ஆறுசாமி தூபே வந்து இருபது பந்தில் முப்பத்தி ஒன்பது ரன்கள், ஒரு ஃபோரு நாலு சிக்ஸுன்னு ஃபோரை விட சிக்ஸு தான் அதிகமாக அடிச்சிட்டு இருக்காரு. தலை தோனியோட தரிசனமும் இந்த கேமில் வந்து கிடைச்சிது. ரெண்டு பால் பிடிச்சிருப்பாரு, அஞ்சு ரன்கள் பார்த்தீங்கன்னா தோனி அடிச்சிருப்பாரு. அடுத்த அண்ணன் SRH அணியில் பார்த்தீங்கன்னா ஆரம்பமே வந்து சொதப்பல் தான். ஏன்னா இவங்களோட பெரிய ப்ளஸ்ஸே அந்த டாப் ஆர்டர் ஓப்பனிங் தான். ஓப்பனிங் நல்லா ஆடி கொடுத்தா தான் பின்னாடி வர மார்க்ராம கிளாஸ் எல்லாம் வந்து நல்லா ஆட முடியும். ஸோ SRH சைட்லேருந்து பார்க்குறப்ப யாருமே பெருசாக பர்ஃபார்ம் பண்ணலை. மார்க்ராம் மட்டும் முப்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருப்பாரு, அதுவும் இருபத்தி ஆறு பந்தில். ஸ்ட்ரைக் ரேட் வந்து நூற்றி இருபத்தி மூணு, டார்கெட் வந்து இரநூத்தி பதிமூணு அப்படின்னு இருக்கிறப்ப இந்த மாதிரிலாம் வந்து கம்மியான ஸ்ட்ரைக் ரேட்டில் வந்து ஆடினாங்க அப்படின்னா ஒன்றுமே வந்து பண்ண முடியாது. சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் பார்த்தீங்கன்னா இந்த கேமில் வந்து படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஸோ இந்த சீசன் முழுக்கவே வந்து SRH வந்து அது வந்து காட்டு காட்டுன்னு காட்டிட்டு இருந்தாங்க. பட் சேசிங் அப்படின்னு வரும்பொழுது சன்ரைசர்ஸ் கொஞ்சம் தடுமாறுறாங்க. இதற்கு முன்னாடியும் வந்து நடந்த கேமில் சேசிங்கில் தடுமாறினாங்க. இப்போ சிஎஸ்கேவுக்கு அகைன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா படு பயங்கரமாக வந்து தடுமாறி சொதப்பி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் தங்களோட இடத்த வந்து பறி கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். எழுபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் வந்து சிஎஸ்கே வந்து ஜெயிச்சதோட விளைவாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிஎஸ்கே பாயிண்ட்ஸ் டேபிளில் வந்து மூணாவது இடத்துக்கு வந்து வந்திருக்காங்க. டக்குன்னு அப்படியே வந்து லிஃப்ட் ஆஃப் ஆகியிருக்காங்க. ரெண்டாவது இடத்துல வந்து கேகேஆர் வந்திருக்காங்க. அவங்க ரன் ரேட் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஜீரோ பாயிண்ட் நைனில் வந்திருக்காங்க. இப்போ சிஎஸ்கே வந்து இந்த கேமில் இவ்வளோ பெரிய மார்ஜினில் ஜெயித்த காரணத்தினால, அதுவும் வந்து சாதாரண டீம் கிடையாது, SRH இந்த சீசனில் வந்து படு சூப்பராக வந்து ஆடிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட டீமே வந்து தோற்கடிச்சதுனால ப்ளஸ் ஜீரோ பாயிண்ட் எயிட்டுக்கு வந்திருக்காங்க C S K. Just zero point one பாயிண்டில் பார்த்தீங்கன்னா மூணாவது இடத்த வந்து பிடிச்சிருக்காங்க. இன்னொரு புறம் வந்து SRH வந்து நாலாவது இடத்துக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. இவங்க வந்து பாவம், இவங்க வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபோரில் தான் வந்து இருந்தாங்க. இப்போ வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ செவனுக்கு வந்து பின்னோக்கி வந்து தள்ளப்பட்டிருக்காங்க. இன்னும் ஜஸ்ட் மிஸ்ஸில் மிஸ் ஆயிருச்சு. இல்லைனா வந்து மைனஸ்க்கே வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து போயிருப்பாங்க. ஸோ திரும்ப பார்த்தீங்கன்னா அந்த நாலு இடத்துக்குள்ளே மூணாவது இடத்த வந்து சிஎஸ்கே வந்து பிடிச்சிருக்காங்க. நன்றி.